இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் தென்னையில் ஒருங்கிணைந்த முறையில் பூச்சி மேலாண்மை குறித்து கரூர் மாவட்டம் புழுதேரி வேளாண் அறிவியல் நிலையத்தின் முதன்மை விஞ்ஞானி மற்றும் தலைவர் முனைவர் ஜே திரவியம் அவர்கள் தரும் தகவல்கள்.
நமது கரூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா தென்னை ஒரு பிரதான பயிர். தென்னை மற்ற மாவட்டங்கள்லேயும் பார்த்திங்கன்னா இப்போ திருப்பூர் பல பகுதிகளில் இது வந்து ஒரு பிரதான பயிராக தான் இருக்கிறது தென்னை. இன்றைக்கி விவசாயிகளில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய ஆட்கூலி இதெல்லாம் அதிகமாக இருக்கிறனால இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தென்னை போன்ற மரப்பயிர்களுக்கு மாறிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ தென்னையோட விலையும் இப்போ பரவாயில்ல, காய்களோட விலை முன்னாடி காலத்தில் குறைவாக இருந்தது, இப்போ பரவாயில்ல, நல்ல விலை இருக்கிறது. அது விவசாயிகள் வந்து ஆர்வமாக தென்னை சாகுபடி மேற்கொண்டு வருகிறார்கள். தென்னையில் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பல வகையான ரகங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி சமீப காலத்தில் நம்ம பார்க்கும் பொழுது பல வகையான பூச்சிகள் தாக்கம் அதிகமாக வந்துகிட்டு இருக்குது. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த கருந்தலை புழுங்கிறது. இந்த கருந்தலை புழுங்கிறது கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுத்தது. அந்த காலகட்டத்தில் பல ஆய்வுகளை நம்முடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் மத்திய ஆராய்ச்சி மையங்கள்லாம் இணைந்து அவர்கள் நிறைய ஆய்வுகள்லாம் மேற்கொண்டார்கள். அப்புறம் நம்முடைய தமிழ்நாடு வேளாண் துறையும் இணைந்து அந்த ஒட்டுண்ணிகளை உற்பத்தி செய்து விவசாயிகள் கொடுத்து அந்த பூச்சிகளோட தாக்கத்தை வெகுவாக குறைத்தார்கள். ஆனால் இப்போ சமீப காலங்களில் மீண்டும் வந்து அந்த பூச்சியோட தாக்கம் வந்து இப்போ தென்படுகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்து நம்ம மாவட்டத்தில் சில பகுதியில் முக்கியமாக அந்த ஆற்று பாசன பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சிகளோட தாக்கம் வந்து அதிகமாக இருந்தது. அதில் நம்ம பார்க்கும் பொழுது இந்த பூச்சிகள் பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஆற்று பாசன பகுதிகளில் தான் முக்கியமாக அதோடைய அந்த குளிரான பகுதி, ஈரப்பதம் அதிகம் உள்ள பகுதியில் தான் இந்த பூச்சியோட தாக்கம் இருக்கிறது. இந்த அந்து பூச்சிகள் பொதுவாக பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா அதிகமாக பறப்பதில்லை. ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்தால் அந்த இடத்துல அதிகமான இனப்பெருக்கம் செய்து அதிகமான தாக்குதலை ஏற்படுத்துகிறது. இந்த புழுக்கள் பார்த்திங்கன்னா அது வந்து வந்து அதோடைய அந்த கழிவுகள் எச்சத்தையும் பயன்படுத்தி அது வந்து ஒரு சின்ன கூடு மாதிரி பின்னி அதற்குள்ளே இருந்து அது வந்து அந்த பச்சையத்தை சுரண்டி சாப்பிடும் பொழுது ஒரு காலகட்டத்தில் பார்க்கும்போது அந்த மரங்கள் எல்லாமே காய்ந்து சருகாக போன மாதிரி ஒரு அமைப்பு தோற்றம் தென்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட அந்த முட்டை பருவம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து நாட்கள்லேருந்து அது வந்து அந்த புழுக்கள் வெளிவருகிறது.
ஒரு அந்து பூச்சி கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி முப்பது முட்டைகள்ங்கிற அளவில் அது முட்டையிடுகிறது. இந்த புழுக்கள் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாற்பது நாற்பத்தைந்து நாட்கள் அது வந்து உயிர் வாழும் பொழுது பச்சையத்தை உட்கொண்டு பெரிய அளவில் சேதத்தை விளைவிக்கிறது. அதனை தொடர்ந்து அந்த கூட்டுப்புழுக்கள் அதுவுமே ஒரு பாதுகாப்பான நிலையில் இருக்கிறது. அது ஒரு ஒரு வார காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த அந்து பூச்சிகள் வருகிறது. அந்து பூச்சிகளுடைய வாழ்க்கையும் ஒரு ஒரு வார காலகட்டத்தில் அதோடு முடிவு பெறுகிறது. அது மீண்டுமாக முட்டையிட்டு மீண்டுமாக இந்த பாதிப்புகள் வருகிறது. பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த தென்னை, அதே மாதிரி பனை போன்ற உணவு பயிர்களை இந்த கருந்தலை புழுக்கள் வந்து உட்கொள்கிறது. அதே நேரத்தில் பாக்கு ஊடுபயிர் செய்யப்பட்ட தென்னந்தோப்புகளில் அதிகமான பாதிப்புகள் இல்லைங்கிறத ஆய்வு மூலமாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோடைய தாக்கத்திற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று வந்து அந்த ஈரப்பதமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதே மாதிரி இயற்கை ஒட்டுண்ணிகள் இயற்கையாகவே வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆய்வுக்கூடங்களில் உற்பத்தி செய்து கொண்டு அதை கொண்டு வந்து விட்டு அந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். இயற்கையாகவே பூச்சிகள், எறும்புகள் போன்றவை அதை உட்கொள்கிறது. இன்றைக்கி விவசாயிகள் வந்து பொதுவாக இந்த பூச்சிக்கொல்லியை வந்து பார்த்திங்கன்னா வேர் மூலமாக கொடுக்குறாங்க. முக்கியமாக இந்த மோனோக்ரோட்டோபாஸுங்கிற பூச்சிக்கொல்லிகளை தான் வேர் வழியாக கொடுக்குறார்கள். அதே சமயங்களில் பார்த்திங்கன்னா அந்த மரங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி நிறைய தோப்புகளில் வந்து சரியான ஒரு பராமரிப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை, அதற்கு தேவையான அந்த ஊட்டச்சத்துக்களை கொடுக்காத நிலையில் இந்த பூச்சிகளுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக தென்படுகிறது. அதுதான் நம்ம வந்து பார்த்த ஒரு விஷயம். பொதுவாக இப்போ பல்கலைக்கழகத்தின் பரிந்துரை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரத்திற்கு, அதாவது நான்கு வருடங்களுக்கு மேல் உள்ள ஒரு மரத்திற்கு ஒரு வருடத்திற்கு ஒரு கிலோ முந்நூறு கிராம் யூரியா, இரண்டு கிலோ சூப்பர் பாஸ்பேட், மூன்றரை கிலோ பொட்டாஷ், இதை வந்து இரண்டு முறையாக நம்ம வந்து பிரித்து கொடுக்கணும். அதோட எரு ஒரு ஐம்பது கிலோ ஒரு மரத்திற்கு அப்படிங்கிற ஒரு அளவு ஒரு பரிந்துரை இருக்கிறது. அதே போல் தென்னைக்கான நுண்ணூட்டம் ஒரு கிலோ, அதையும் நம்ம வந்து கொடுக்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா இரண்டு முறையாக நம்ம கொடுக்குறதா இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த தென்னைக்கான பயிர் ஊக்கி தென்னை டானிக், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேருந்து தயாரிக்கப்பட்ட அந்த தென்னை டானிக் வந்து ஒரு மரத்திற்கு இரநூறு மில்லிங்கிறத இரண்டு முறை நம்ம வருடத்திற்கு கொடுக்கணும். ஒன்று வந்து நம்ம இந்த ஆடி மாதங்களில் இந்த மழை காலத்தில் கொடுக்கலாம். அப்புறம் அடுத்ததாக மார்கழி மாதத்தில் நம்ம இரண்டு முறையாக நம்ம வந்து இதை கொடுக்கும் பொழுது பயிர் வந்து நல்ல ஒரு தென்னை மரம் ஒரு ஊக்கத்தோடு அந்த ஒரு எதிர்ப்பு சக்தியுடன் பூச்சியோட தாக்கத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அதற்கான ஒரு சக்தி கிடைக்கிறது. இது கொடுக்காத பட்சத்தில் தான் பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த பூச்சி தாக்கம் அதிகமாக இருக்கிறது. அது இதில் வந்து முக்கியமாக விளக்கு பொறி ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்குது. இன்றைக்கி தோட்டங்களில் வந்து விளக்கு பொறிகளை வைத்து நம்ம வந்து ஒரு செயல் விளக்கம் பண்ணோம். அதில் பார்க்கும் பொழுது அந்து பூச்சிகள் நிறைய வந்து அந்த விளக்கில் வந்து விழுகிறது.
எளிய முறையில் நம்ம வந்து விளக்குகளை வந்து விளக்கு பொறியில் அமைக்கலாம். தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மோட்டார் ரூம் இருந்தால் அதிலிருந்து நம்ம வந்து வயர் இழுத்து ஒரு சாதாரண பல்பு, குண்டு பல்பு, நூறு வாட்ஸ் பல்பு போட்டோம்னா அதுக்கு கீழே ஒரு தாம்பாளத்தில் வச்சு தண்ணீர் வைத்து ஒரு அரை அடி உயரத்தில் வச்சோம்னா இந்த அந்து பூச்சிகள் எல்லாம் அதில் வந்து விழும். அப்போ அந்து பூச்சிகள் வந்த உடனே நமக்கு வந்து பூச்சியின் தாக்குதல் ஆரம்பிக்குதுங்கிற ஒரு அறிகுறி நமக்கு தெரியும். அதனை தொடர்ந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுண்ணிகள் இருக்கிறது. இன்றைக்கி பிரக்கான் பிரெவிகோர்னிஸுங்கிற ஒட்டுண்ணி இது வந்து இப்போ தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் தென்னை ஆராய்ச்சி மையம் நம்ம ஆழியார் நகரில் இருக்குது. அவங்கள்ட்ட அந்த இது இருக்குது. அதுபோல் தனியாரும் உற்பத்தி செய்கிறார்கள். இப்போ நாமக்கல் போன்ற பல பகுதிகளில் தனியாரும் வந்து இந்த ஒட்டுண்ணிகளை தயாரித்து கொடுக்கிறார்கள். ஒரு ஏக்கருக்கு இருபத்தோரு பாக்கெட்டுங்கிற அளவில் நம்ம கொடுக்கணும். அந்த இருபத்தோரு பாக்கெட்டுங்கிறது ஒரு பாக்கெட்டில் நூறு குளவிகள் இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா அதாவது நம்ம தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி எண்பது மரம் இருக்குன்னா நம்ம வந்து ஓரக்காலில் இருக்கக்கூடிய அந்த மரங்களை விட்டு உள்ளே போய் குறுக்கும் நெடுக்குமாக அந்த மட்டைகளின் இடுக்குகளில் அந்த பாக்கெட்டை விடும் பொழுது ஒரு பாக்கெட்டில் நூறு குளவிகள் இருக்கும். அது அந்த குளவிகள் நாலா பக்கமும் போய் அந்த புழுக்களை வந்து அது வந்து செயலிழக்க செய்து அதில் போய் அதோடைய முட்டைகளை இட்டு அந்த புழுக்களுக்குள்ள இந்த குளவிகளுடைய முட்டைகள் பொரித்து புழுக்களாக உருவாகி அந்த புழுக்களை அழித்து மீண்டுமாக குளவிகள் வெளி வருகிறது. இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒட்டுண்ணிகளை நம்ம வெளியிடும் முன்பாக அந்த பூச்சிக்கொல்லிகள் இப்போ வேறு வழியாக மோனோகுரோட்டோபாஸு பூச்சிக்கொல்லி வந்து கெட்டியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தோரு நாள் கழித்து தான் அதை வெளியிடணும். இல்லைன்னா அந்த பூச்சிக்கொல்லியோட பாதிப்புனால் இந்த குளவிகள் வந்து இறந்துவிடும். அதனை தொடர்ந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வார இடைவெளியில் தொடர்ந்து இந்த ஒட்டுண்ணிகளை விடும் பொழுது நமக்கு வந்து நல்ல ஒரு கட்டுப்பாடு கிடைக்கிறது. அது இதுக்கு அடுத்ததாக பார்க்கும் பொழுது அதிகமான பாதிக்கப்பட்ட அந்த மட்டைகள், அடிமட்டைகளை வந்து நம்ம வந்து ஒரு இரண்டு அடி மூன்று அடி விட்டு வெட்டி அதை வந்து எரித்து அழிக்க வேண்டும். ஏன்னா அதில் வந்து நிறைய அந்த கூட்டுப்புழுகள் இருக்கும். அந்த கூட்டுப்புழுக்கள் வாசனையை பார்த்து மேலும் அந்து பூச்சிகள் வந்து அந்த மரங்களை தாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதை அழிக்க வேண்டும். அதே மாதிரி மரத்திற்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வேப்ப புண்ணாக்கு ஒரு மரத்துக்கு ஐந்து கிலோங்கிற அளவில் நம்ம கொடுக்கும் பொழுது மரத்திற்கான ஒரு எதிர்ப்பு ஆற்றலும் கிடைக்கிறது. நுண்ணூட்டங்கள், உயிர் உரங்கள் இதுவும் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா அசோஸ்பெர்லம், பாஸ்போபாக்டீரியா, வேம்னு சொல்லக்கூடிய வேர் உட்பூசணம் ஒரு மரத்திற்கு ஐம்பது கிராம் அதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதுபோல் போன்ற நம்ம வந்து பசுந்தாள் பயிர் சணப்பை அதை வந்து நம்ம மரத்தை சுற்றி ஒரு சிறிய வ வட்டப்பாத்தி அமைத்து அதில் வந்து இந்த சணப்பையை நம்ம தெளித்து விட்டு அது பூக்கும் தருணத்தில் அதை மீண்டுமாக அந்த மண்ணுக்கு எருவாக மாற்றி விடலாம். இது போன்ற ஊட்டச்சத்துக்கள் பராமரிப்பு சரியான முறையில் பண்ணும் பொழுது பூச்சியின் தாக்குதல் குறைகிறது. அதே மாதிரி கண்காணிப்பு, விளக்கு பொறிகளை அமைத்து கண்காணிப்பது, அதனைத் தொடர்ந்து ஒட்டுண்ணிகளை விடுவது. ரொம்ப அதிகமான பாதிப்புகள் இருக்கும்போது மட்டுமே நம்ம வந்து இந்த பூச்சிக்கொல்லி மோனோகுரோட்டோபாஸ்ங்கிறது பத்து மில்லி பூச்சிக்கொல்லி, பத்து மில்லி தண்ணீர், இதை மட்டும் சேர்த்து வேறு எந்த ஒரு பயிர் ஊக்கியோ இல்லை பூஞ்சான கொல்லியோ சேர்க்காமல் அதை மட்டும் கட்டி நம்ம வந்து இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். இது போல் ஒருங்கிணைந்த முறையில் நம்ம வந்து கட்டுப்படுத்தினோம்னா கண்டிப்பாக இந்த கருந்தலை புழுக்களுடைய பாதிப்பை குறைக்க முடியும். ஆகவே விவசாயிகள் அந்த முயற்சிகளை மேற்கொள்ளணும். இன்றைக்கி பொட்டாஷோட விலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால நிறைய விவசாயிகள் வந்து முழுமையாக வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்கு ஒரு எளிய மாற்று முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மட்டைகள், காய்ந்த மட்டைகளை வந்து தூளாக்குவதற்கு நம்ம வேளாண் பொறியியல் துறையின் மூலமாக நமக்கு வந்து மட்டையை தூளாக்கக்கூடிய இயந்திரம் இருக்கிறது. அந்த இயந்திரங்களை வாடகைக்கு வாங்கலாம். அதுக்கு எளிய முறை நம்ம உழவன் செயலி, உழவன் செயலை பதிவு செய்து அந்த மட்டையை தூளாக்கும் கருவி ஒரு மணிக்கு ஐநூறு ரூபாய், அதை வாங்கி நம்ம வந்து தூளாக்கி நம்ம மரத்தை சுற்றி ஒரு வட்டப்பாத்தி அமைத்து அதில் அந்த தூள்களை போட்டு நம்ம வந்து வீட்டில் மாடுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த சாணத்தை வந்து கரைத்து தெளிக்கும் பொழுதும், அதே மாதிரி பொட்டாஷை கரைத்து கொடுக்கக்கூடிய பாக்டீரியாங்கிற உயிர் உரத்தையும் பயன்படுத்தி நம்ம வந்து நல்ல முறையில் இந்த மண்ணை வளப்படுத்தலாம். ஆகவே பொட்டாஷோட உரத்தின் விலையும் நம்ம குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உயிர் உரங்கள் அதே போல் பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா போன்றவற்றையும் மீன் அமிலம் போன்றவற்றையும் அவர்கள் வந்து மரங்களுக்கு கொடுத்து இயற்கை விவசாயத்திலையும் நல்ல ஒரு வழிகளை அவர்கள் வந்து கடைப்பிடித்து நல்ல ஒரு வருமானம் ஈட்ட முடியும். அதே சமயத்தில் இந்த பூச்சிகளோட தாக்கத்தை குறைக்கலாம். அது விவசாயிகள் கண்டிப்பாக இதுக்கான அந்த முறைகளை பின்பற்ற வேண்டும். பூச்சிக்கொல்லிகளை மரங்கள் மீது தெளிக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் பூச்சிக்கொல்லிகளை தெளிக்கக்கூடாது. இதனால் பல பாதிப்புகள், எதிர்விளைவுகள் ஏற்படும். அது விவசாயிகள் வந்து நல்ல ஒரு வழிமுறைகளை தங்களுடைய அருகாமையில் உள்ள வேளாண் அறிவியல் மையங்களையோ இல்லை நம்முடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சி நிலையங்களையோ அல்லது தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை துறைகளை அணுகி சரியான ஒரு வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஜே திரவியம் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஒன்பது ஆறு ஏழு ஆறு ஏழு ஐந்து என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.